நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருச்சியில் வடமலைப்பட்டி புதூரில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். அப்போ சில முக்கியமான பேட்டிகளை வந்து அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு.
நீங்க தான் பேஷண்டாமா?
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, அரசு பள்ளிகளில் சேரும் மாணவ மாணவிகளை தக்க வைத்து கொள்ளும் வகையில் உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துவது, மிக முக்கியமாக ஆசிரியர்கள் பற்றாக்குறையை களைய நடவடிக்கை எடுப்பது உட்பட பல்வேறு அம்சம் குறித்து அரசு பள்ளிகளில் நேரில் ஆய்வு செய்து வரதாக வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார்.
உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அப்படின்னா குழந்தை உங்க பொண்ணோட வந்துட்டாரு. ஆமாமா, நீங்க பாட்டுக்கு அபார்ஷன் பண்ணிட்டு போயிடுவீங்க.
சரிங்களா? ஒன்று. அடுத்ததாக பள்ளிகளில் முப்பது மாணவருக்கு ஒரு ஆசிரியர் என்கிற அளவில் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அப்புறம் உங்க பொண்ணோட வந்து மாமி அபார்ஷன் பண்ணாங்க, டாக்டர் உங்க ஹாஸ்பிட்டல் மேல கேஸ் போட்டாருன்னா?
எனக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முப்பது மாணவருக்கு ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறத விட வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் என்கிற நிலை வந்து ஏற்படுத்த வேண்டும். அப்போ தான் வந்து கல்வியோட தரம் வந்து உயரும். சரிங்களா? ஆக எது எப்படி இருந்தாலும் வெகு விரைவில் ஆசிரியர் நியமனம் இருக்கும்.
அம்மா டியூஷன் பையனை டிராப் பண்ணாரு.
கண்டிப்பாக கூடுதல் ஆசிரியர் நியமனங்களை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுடைய எண்ணிக்கை அதி அதிகரித்து கொண்டு வருகிறது என்பது உண்மையான தகவல், அது எல்லாருக்குமே தெரியும். அதனால் வந்து நிச்சயமாக கூடுதல் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டிய ஒரு சூழல் உள்ளது.
பத்து ரூபாய்க்கு.
அதைவிட முக்கியமாக ஏழு எட்டு ஆண்டுகளாக நியமிக்கப்படாத பணியிடங்கள் அப்படிங்கிற ஒரு சூழலில் கண்டிப்பாக கூடுதலாக ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும்.
அதனாலதான்
நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.